ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளி வந்து அவங்க கோர்ட்டுக்கு போகிறதுக்காக இருக்கும்போது அப்போ வேதநாயகி வந்து ரத்தினவேலு கிட்ட சொல்கிறாங்க, வள்ளியை நீ போக விடாது அப்படின்னு சொல்லவும் உடனே ரத்தினவேலு வந்து வள்ளியை தடுக்கிறாங்க. நீ ஒன்றும் போகக்கூடாது வள்ளி அப்படிங்கும்போது, என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அங்கே வந்து மாட்டிகிட்டு இருக்கிறது என்னுடைய புருஷன், அவனை போய் நான் காப்பாற்ற வேண்டாமா, நான் போகாதப்பா செய்வேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலன் பார்த்தோம்னா கோர்ட்டுக்கு வராங்க. உடனே வேதநாயகி சொல்கிறாங்க, பாத்தியா தம்பி உன் பேச்சை மீறி அவ போயிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் ரத்தினவேலு வந்து வள்ளி மேலே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து நீதிபதிகிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் வேலனுக்காக வாதாடுறேன் அப்படிங்கவும் உடனே அவங்களும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வந்து அவங்க ஜானகி கூப்பிட்டு விசாரிக்கும் போது இப்போ ஜானகி உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அந்த தப்பை நான் தான் பண்ணினேன், அந்த தப்புக்கும் வேலனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வீரசேகரனோட கதையை முடிச்சது நான் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து வேலன் சொல்றாங்க, ஐயோ அம்மா நீங்க எதுக்காகமா உண்மையை சொன்னீங்க அப்படின்னு வேலன் வந்து அதிர்ச்சியோட இருக்கும்போது அப்போ உடனே நீதிபதி கேட்குறாங்க, அப்போ இவங்க தான் தப்பு பண்ணுனாங்களான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, இல்லை நீதிபதி, நான் வந்து விசாரணை இப்போ தான் நான் தொடங்கியிருக்கிறேன், என்னுடைய விசாரணையில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கவும் உடனே அவரு சரிம்மா அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா அவங்க போலீஸ்காரங்களை விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணி உங்களை வந்து இந்த இடத்துக்கு வர சொன்னாங்க அப்படிங்கும்போது அது யாருன்னா தெரியாது, ஒரு நம்பர்லேருந்து தான் எங்களுக்கு ஃபோன் வந்துச்சுது, அதனால தான் நாங்கள் அங்கே வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லவும் எந்த டைமில் வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் இந்த டைமை சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெள்ளை கோட்டு போட்டவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட வள்ளி வந்து அதாவது வேலன் வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து குத்துனாங்களா வீரசேகரனை, அந்த ஆயுதத்தை எடுத்து காட்டுறாங்க, இதுதான் அவர் மேலே பட்டிருக்கும் அப்படிங்கும்போது இல்லை மேடம் இது படலை, அவருக்கு மேலே பட்டது வேற ஒரு கூர்மையான ஆயுதம் அப்படின்னு சொல்லவும் உடனே இதையும் வந்து அவங்க நீதிபதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து விசாரணை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியில் ஜானகியை கூப்பிடுறாங்க. அப்போ ஜானகி வரவும் உடனே வந்து வள்ளி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அப்படி கூர்மையான ஆயுதத்தை எடுத்து குத்தும் போது வீரசேகரன் வந்து எந்த எதிர்ப்புமே பண்ணலையா, உங்ககிட்ட எதுவுமே பேசலையான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை நான் மட்டும் தான் பேசிட்டு இருந்தேன், அவன் அப்படியே அசையாம தான் உட்காந்துட்டு இருந்தான், அது மட்டும் இல்லாமல் நான் பின்னாடி இருந்து குத்துனால அவனை வந்து அவனுடைய செய்கை எதுவுமே வந்து என்னால் பார்க்க முடியல, அது மட்டும் இல்லாமல் அவன் எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கல, அவன் அப்படியே தான் உட்கார்ந்துருந்தான் அப்படின்னு ஜானகி சொல்லவும் இது கேட்டதுமே வந்து வள்ளி வந்து நீதிபதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஜானகி அம்மா போகிறதுக்கு முன்னாடியே அவனுடைய கதையை வந்து மூணாவதாக ஒரு நபர் வந்து முடிச்சிருக்கிறாங்க. அது தெரியாமல் ஜானகி அம்மா வந்து அவங்க தான் அந்த கதையை முடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருந்தாங்க. அந்த பழியை சுமந்துட்டு தான் வேலன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறான். ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேருமே வந்து வீரசேகரனோட கதையை முடிக்கல, வேற ஒரு நபர் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் போது உடனே வந்து நீதிபதி சொல்கிறாங்க, உங்கள் யூகத்தில் நீங்கள் இப்படி பேசக்கூடாது, அதுக்குள்ள ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அதுக்குள்ள வீடியோ ஆதாரத்தையும் வந்து வள்ளி காட்டுறாங்க. அப்போ அந்த மூணாவது நபர் வந்து இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வீரசேகரனோட வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து அங்கேருந்து கிளம்பி ஓடுறாங்க. ஆனால் அவங்க முகம் வந்து சரியாக தெரியல. இந்த மூணாவது நபர் தான் வந்து வீரசேனோட கதையை முடிச்சிருக்கணும் அப்படின்னு வள்ளி வந்து அந்த ஆதாரத்தையும் கொடுக்கவும் இதெல்லாம் கேட்டதுமே நீதிபதி வந்து ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் ஜானகியும் வேலனும் இந்த தப்பு பண்ணலை, ஆனால் ஜானகி இந்த மாதிரிக்கு பண்ணுனதுக்காக அவங்ககிட்ட வந்து நான் வந்து வார்ன் பண்ணுறேன், இன்னும் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அவங்கள வந்து கொஞ்சம் திட்டுறாங்க ஜானகியை. அடுத்து பார்த்தோம்னா எந்த தப்பு பண்ணினாலும் சரிதான், நீங்கள் வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்லணுமே தவிர நீங்களாக ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ஜானகிட்ட வந்து நீதிபதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரையும் வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க. அந்த மூணாவது நபர் யாருன்னு சொல்லி சீக்கிரத்திலே கண்டுபிடிச்சி நீங்கள் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு போலீஸ்காரங்கிட்ட சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ நீதிபதி வந்து இவங்க ரெண்டு பேரையும் விடுதலை பண்ணினது மட்டும் இல்லாமல் அவங்க வள்ளியை பாராட்டுறாங்க. தன்னுடைய கணவர் மேலே இருந்த நம்பிக்கையால் கணவரை காப்பாற்றணும்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து அவங்களுக்காக இந்த அளவுக்கு வாதாட நினைச்சு வள்ளியை இந்த கோர்ட்டு வந்து பாராட்டுது அப்படின்னு நீதிபதி சொல்லவும் இதை கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வேலன் வரவும் வேலனை வந்து வள்ளி கட்டி பிடிக்கிறாங்க. இதை பார்த்து குடும்பத்தில் உள்ளவங்களாம் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து வள்ளியை வந்து எல்லாருமே பாராட்டி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. வள்ளி, நீ இவ்வளோ தூரம் ஆதாரத்தை வந்து நீ திரட்டுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா, என் கூடயே இருந்துட்டு இதெல்லாம் நீ எப்போ பண்ணணும் அப்படின்னு வேதநாயகியோட கணவர் குருஜி வந்து கேட்டுட்டு இருக்கவும் வள்ளி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு வள்ளி, நீ மட்டும் இல்லைன்னா உண்மையிலே நான் தான் தப்பு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அந்த குற்ற உணர்ச்சியில இருந்துட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாம நான் பண்ணின தப்புக்கு அவன் வேலன் வந்து பழைய சுமந்துட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லா நான் வந்து குற்ற உணர்ச்சியில இருந்துட்டு இருப்பேன். என்னை ஒவ்வொரு நாளும் அணு அணுவா அது கொன்னுட்டு இருக்கும். ஆனா அது எல்லாத்துலயும் இருந்து நீ எங்களை வந்து காப்பாத்திட்ட, இதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வேலனோட அம்மா வந்து இது வரைக்கும் வள்ளி மேல ரொம்பவே கோவத்துல தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ வந்து வேலனுக்காக வள்ளி இந்த அளவுக்கு வாதாடி காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாலோ அவளை இதுக்கு மேலேயும் நம்ம வந்து தண்டிக்கிறதுல எந்தவித இதுவும் கிடையாது, அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளியோட கையை பிடிக்கிறாங்க. இப்படி பார்த்ததுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வள்ளிட்ட சொல்றாங்க, இங்க பாரு வள்ளி, உன் மேல நான் வந்து கோவத்துல தான் இருந்துட்டு இருந்தேன். ஆனா எப்போ நீ வேலனை காப்பாத்தினதியோ நீ தான் என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளியை வந்து கட்டிப்பிடிச்சு அவங்க முத்தம் கொடுக்கவும் வள்ளி வந்து என்னத்தை இதெல்லாம் வந்து இப்படிலாம் பேசலாமா, இதெல்லாம் என்னுடைய கடமை, வேலன் வந்து எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் நான் அதில் இறங்கினேன் அப்படின்னு சொல்லவும் அதில் இறங்குனது மட்டும் இல்லாமல் ஜெயிச்சு காட்டினே பத்தியாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளியை வந்து பாராட்டிட்டு இருக்கும்போது உடனே வேலன் வந்து அவங்க வள்ளியை விட கையை பிடிக்கிறாங்க. வள்ளி, நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலன்னா நாங்கள் தான் தப்பு பண்ணியிருப்போம்னு சொல்லிக்கிட்டு அதுலேயே நாங்கள் இருந்திருப்போம், ஆனால் நாங்கள் தப்பு பண்ணலன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு பத்தியா அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளி சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்தது, அந்த சந்தேகத்தை எல்லாத்தையும் வந்து போக்குனது அவங்க வெள்ளை கோட்டு போட்டவங்க தான், அவங்ககிட்ட விசாரணை பண்ணினதுக்கு அப்புறமா தான் அவங்க கொடுத்த அந்த ஆதாரம் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறாங்க. சரி, அப்போ யார் இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கும்போது அது யாராக இருக்கட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போகலாம், ஆனால் கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சி தான் தீருவேன் அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, நீ கொஞ்சம் இரு, நான் போய் ஆரத்தி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து உள்ள போகவும் உடனே ஆரத்தி தட்டு எடுத்துட்டு நேராக வந்து அவங்க வேலனுக்கு ஆரத்தி எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ பார்த்தோம்னா வேதநாயகி எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தாங்க வீட்டுக்கு, இவங்க ரெண்டு பேரும் உள்ளெல்லாம் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட இருக்கும்போது உடனே ரத்தனவேலு பாக்குறாங்க, என்ன நடந்துச்சுது, எப்படி வள்ளி இவனை அழைச்சிட்டு வந்து அப்படின்னு சொல்லும் போது உடனே வள்ளி வந்து ரத்தினவேலு கிட்ட சொல்றாங்க, அப்பா இவங்க ரெண்டு பேருமே தப்பு பண்ணலப்பா அப்படிங்கிறாங்க. தப்பு பண்ணது எல்லாமே வந்து இன்னொரு மூணாவது நபர் தான், அவர் யாருன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்துல நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வள்ளி சொல்லவும் இதை கேட்டதுமே வேதநாயகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து அந்த கதையில என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.